தூரம்.
தூரம். அங்கே அங்கே ஓடி ஓடி காண்பதும் தன்னையே.
ம்.
ஊரான ஆரூரர் இங்கிருக்க அவ்வூர் திருநாளென்று ஊர் ஊர்கள் தோறும் உழலுவீர் என்று பாட்டு இருக்கு பட்டினத்தார் பாடல்.
ஐயா, அந்த சரிய கிரிய என்று சொன்ன நீங்கள் நாலு சொன்ன நீங்கள், மற்றது தெரியாது. முதல் பாட்டில.
முதல் பாட்டுல சரிய கிரிய யோக ஞானம்.
யோகம் ஞானம்.
அது வந்து இறைவனை அடைகிறதுக்குரிய பாதையில் இருக்கிற 4 படிநிலைகள். சரியை என்பது எல்லாமே நாலுமே இறைவனை மையமாக கொண்ட வாழ்க்கை நெறி. எங்களோட வாழ்க்கை நெறியில 3 விதமா இருக்குது. ஒன்று என்ன மையமாக கொண்டது, ஈகோ சென்ட்ரிக் லைஃப் ஸ்டைல். நான், எனது குடும்பம், எனது தொழில், எனது வீடு. அப்புறம் கொஞ்சம் விஸ்தரித்தால் எனது அயல், எனது கிராமம், எனது பாடசாலை, எனது நாடு, எனது கோயில், எனது சமயம் என்று வரும். எல்லாமே செல்ஃப் சென்ட்ரிக் அல்ல ஈகோ சென்ட்ரிக் லைஃப் ஸ்டைல். அதுல இருந்து மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, தன்னை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து மற்றவர்களுக்கு நம்மளது சோசியோ சென்ட்ரிக் லைஃப் ஸ்டைல், சமூக சேவை மற்றதுகள் செய்கிறது. அடுத்தது தியோசென்ட்ரிக், இறைவனையே மையமாக கொண்ட வாழ்க்கை நெறி. கிளம்பினோடனே நவராத்திரி முடிஞ்சது, இன்றைக்கு கேதாரகௌரி வந்துட்டது, இன்றைக்கு என்ன திதி, என்ன வேரம், என்ன சுவாமி, என்ன இது என்று பார்த்து கொண்டு போறது. இறைவனை மையமாக கொண்ட வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நெறியில 4 படிநிலைகள்: சரியை, கிரியை, யோக, ஞானம். அதைத்தான் சொன்னது. வாதம் பேதி மதிப்பதும் தன்னையே, காதமோடியும் காண்பது தன்னையே. யோகர் சுவாமிகள் சொன்னார், காசி யாத்திரை போனவர் சொன்னார், காசிக்கு வந்து கண்டு கொண்டேன் விஸ்வநாதனை என்னுள்ளே என்று சொன்னார். காசிக்கு வந்து கண்டு கொண்டேன், காசியிலே இருக்கிற சிவனுக்கு பெயர் விஸ்வநாதன், கண்டு கொண்டேன் விஸ்வநாதனை என்னுள்ளே என்றார். அதான் காதமோடியும் காண்பது தன்னையே. பூதமைந்த நோட்போற்றலந்தன்னையே, 5 பூதங்களிலும் அதிலே இருப்பவன் இறைவன். பூதம் ஐந்தனுள் உள் போற்றலந்தன்னையே, இறைவன் அட்டமூர்த்தமாக இருக்கின்றான். ஐம்பூதங்கள், நிலன், நீர், நெருப்பு, காற்று, ஆகாய விதிசுடர்கள், சூரியன், சந்திரன், மற்றது அனைத்து உயிர்கள். இந்த 8 இடங்களிலே இறைவன் வெளிப்பட்டு நிற்கிறான். அதான் பூதமைந்தனுள் போற்றலந்தன்னையே, நாதம் விந்தன நவில்வதுந்தன்னையே. நாதம் விந்து, நாதம் என்பது என்ன? 36 தத்துவங்கள்ல the top தோற்றமான முதல் தத்துவம் நாதம், இரண்டாவது தத்துவம் விந்து. நாதம் என்பது சுத்தும் விந்து என்று சுத்தமாயா கூறுகள். இவையெல்லாம் இறைவன் தொழிற்படு தளம். சிவம் தொழிற்படு தளம் நாதம், shakthi தொழிற்படு தளம் விந்து. சிவனுடைய ஞானா சக்தி சுத்தமாயிலே பதிந்து உருவான தளம் நாதம். சிவனுடைய கிரியா சக்தி சுத்தமாயையிலே பதிந்து உருவான தளம் விந்து. விந்து சக்திக்கு தளம், நாதம் சிவத்துக்கு தொழிற்படு தளம்.
நாதத்திலே தொழிற்படுகிற சிவத்தை அருவத்திருமேனி, அபர சிவன் அல்லது ஆதி சிவன் என்று சொல்லுவோம். விந்திலே தொழிற்படுகின்ற சக்தியை வந்து அபரசக்தி அல்லது ஆதிசக்தி என்று சொல்லுவோம். அபரசக்தி அல்லது ஆதிசக்தி. இதெல்லாம் இந்த உலகத்தில இறைவன் வந்து தொழிற்படு தளங்கள். இப்ப நாத பிந்து கலாதி நமோ நம என்று அருணகிரிநாதர் படிப்பார். இது சைவ சித்தாந்தத்தை 36 தத்துவம் படிச்சாக்களுக்கு தெரியும். நாதம் விந்தன நவில்வதும் தன்னையே. எங்கள் எல்லாரிலையும் இந்த தத்துவங்கள் 36 உண்டு. எங்கள் எல்லாரிலையும் நாதம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு சிவமும் விந்து என்ற தத்துவ அடிப்படையாக கொண்டு சக்தியும் ரெண்டும் முள்ளே தொழிலாற்றி செயற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. அடுத்தது
ஓடி ஓடி உவப்பதும் தன்னையே, தேடி தேடி தெளிவதும் தன்னையே, நாடி நாடி நகைப்பதும் தன்னையே, கூடி கூடி குறிப்பதும் தன்னையே.
ஓடி ஓடி உவப்பதன் தன்னையே. உவப்பது என்றால் சந்தோஷமாக தன்னை கருதுதல், உவத்தல். ஓடி ஓடி உவப்பதெந்தன்னையே, தேடி தேடி தெளிவதெந்தன்னையே. தேடி தேடி தெளிவது, தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே. தெளிவு. ஞானத்தின் 4 படிகள்: கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டகூடல். சரியை கிரியை யோகத்திலே நின்று ஞானத்தில கேட்டு சிந்தித்து நிற்க தெளிதலின் நிட்டகுடலும் இறைவன் தருவது. தேடி தேடி தெளிவதெந்தன்னையே, நாடி நாடி நகைப்பதெந்தன்னையே. நாடி நாடி நகைப்பது, சிரிப்பது. கீழே போட்டிருக்கு பாட்டு பாருங்க. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் ஒவ்வேறிருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் என்று சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார். நாடி நாடி நகைப்பதுந்தன்னையே, கூடி கூடி குறிப்பதுந்தன்னையே. கூடி கூடி குறிப்பது. இதுல நாங்கள் ஒரு கூட்டம் கூடியிருக்கிறோம், 5-10 பேர் இன்றைக்கு வல்லனா இதுல இருந்தா இதை குறித்து கூடியிருக்கிறோம், சிவத்தை குறித்து.
சிவனை.
அதான் கூடி கூடி குறிப்பதுந்தன்னையே. அவ்வளோத்தோடு அது முடியுது. மிக எளிமையான பாடல்கள்ல அருமையான கருத்துக்களை சொல்லி இருக்குது. தன்னையே என்பது தெரிந்தால் தெரியும். நான் தான். யார் வந்திருக்கிறது? நான் தான். நான் என்பது ஆன்மா, தான் என்பது இறைவன். தன்னை அறிதல் என்பது இறைவனை அறிதல். நோ தை செல்ஃப் என்று சொல்லுவார். நோ தை செல்ஃப்.
உன்னையே நீ அறிவாய். ஒரு ஒரு நிலையில ஆன்மா, அதான் வேதாந்தம் சொல்றது, ஆன்மா தான் இல்லாமல். ஆனா அதற்கும் ஆழமாக பார்த்தால் அதற்கும் ஆன்மாவுக்கு ஆன்மாவாக உயிருக்கு உயிராக இருக்கின்ற இறைவன் 84 100,000 யோனிவேதன் நிரசேரப் படைத்து அவற்றின் உயிர்க்கு உயிராய் நின்றானே. இந்த உடம்புல இருக்கு உயிர், உயிர் இருக்கிறதால உடம்பு இயங்குது, உயிர் இல்லாவிட்டால் உடம்பு இயங்காது, சவம். ஆனா உயிருக்குள்ளே உயிர் இயங்குதுண்டா உயிரோட இருக்கிறதுக்கு இறைவன் உள்ளுக்கு இருக்கிறான். இந்த உடம்பை விட்டு உயிர் பிரியும், உயிரை விட்டு இறைவன் பிரிவதே இல்லை. ஆனால் என்றும் பிரியா நடவடியால் பிரான் என்று பெயர். அந்த உயிருக்கு உயிரா எல்லா உயிரிலையும் இருக்கிறான். அப்ப தன்னையே தான் அறிதல் என்பது உயிரை அறிந்து உயிருக்கு உயிராக இருக்கிற இறைவனை அறிதல், அதான் தன்னையே அறிதல். இப்ப கேட்டா நான் யாருன்னா நான் இந்த உடம்பல்ல ஆன்மா என்று சொல்லுவோம். அது ஒரு விளக்கம், ஒரு படிநிலை. என்ன நல்ல ஆழமா போனா நான் ஆன்மாவல்ல நான் சிவம் என்று சொல்லுவோம். ஏன்னா ஆன்மா வந்து உடல் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள இருக்கிற சிவன் தான் அதுக்கு உயிராக இருக்கும். இதே தன்மை. சிவன் இல்லாவிட்டால் ஆன்மா ஜடம். அப்ப அதுக்குள்ள எல்லாவற்றுக்குள்ளேயும் அவர் இருக்கிறார். அது அறிதல். அதான் தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய். அகம் பிரம்மாஸ்மி. அப்ப இதெல்லாம் தன்னை அறிதல். ஓடி ஓடி உவப்பதெந்தன்னையே, தேடி தேடி தெளிவதெந்தன்னையே, நாடி நாடி நகைப்பதெந்தன்னையே, கூடி கூடி குறிப்பதெந்தன்னையே. அழகான பாடல். ஓதி ஓதி உணர்வதெந்தன்னையே, நீதி பேசி நினைவதெந்தன்னையே. உலக நீதி புராணம் தான் நீதி நீதி நீ அதில் தான் ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் என்று வருகிறது. சாதி பேசி சலிப்பதென் தன்னையே, ஆதி ஆதி என்றாய்வதென் தன்னையே, ஆறி ஆறி அறிவதென் தன்னையே, தேறித் தேறி தெளிவதென் தன்னையே, மாறி மாறி நினைவதென் தன்னையே, கூறி கூறி குறிப்பதென் தன்னையே, சிவத்தை நோக்கி தெளிவதென் தன்னையே, பவத்தை நீக்கி பணிவதென் தன்னையே, தவத்தை ஆற்றி அறிவதென் தன்னையே, உவத்தல் காய்தல் ஒழிப்பதென் தன்னையே, வாதம் பேசி மதிப்பதென் தன்னையே, காதமோடியும் காண்பது தன்னையே, பூதமைந்தனுள் போற்றலின் தன்னையே, நாதம்பிந்தன நவில்வதென் தன்னையே, ஓடி ஓடி உவப்பதென் தன்னையே, தேடி தேடி தெளிவதென் தன்னையே, நாடி நாடி நகைப்பதென் தன்னையே, கூடி கூடி குறிப்பதென் தன்னையே.
வான்முகல் வளாது பெய்கமணி வளஞ்சுரக்க மன்னன் கோன் முறையரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நட்டவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
உலகமெல்லாம்.
அரக நம பார்வதீபதையே.
ஹர ஹர மகாதேவா.
அரக நம பார்வதீபதையே.
ஹர ஹர மகாதேவா.
அரக நம பார்வதீபதையே.
ஹரஹர மகாதேவா.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
என்னாண்டவர் இறைவா போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிற்றபேஷாம்
சிவ சிதம்பரம்.
சிவ சிதம்பரம்.
சிவசிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.
சிதம்பரம்.
மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.
ஓம்.